அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவில்லா அருளாளனும் நிகரில்லா அன்பாளனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். எனக்கு இந்த நேரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னவென்றால், இறை செய்தியை இறுகப் பற்றிய இப்ராஹிம் நபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றுக்கு பின்பு நாம் நம்முடைய வாழ்க்கையில் அதிகம் படிப்பதும் அதிகம் கேட்பதும் இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கை வரலாறு தான் என்பது எவ்வித சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு வருடமும் ஹஜ் பெருநாளின் போது கூட நாம் இப்ராஹிம் நபியுடைய தியாக வரலாற்றை தான் நினைவு கூறுகிறோம். ஏன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கட்டளையிடும் போது கூட சும்மா அவ்ஹைனா இலைக்க அனித்தபிஉ மில்லத இப்ராஹீம ஹனீஃபா, நபியே உமக்கு இவ்வாறு வஹி அனுப்பினோம், நீர் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை ஒருமனப்பட்டவராய் பின்பற்றுவீராக என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். இன்னும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரண்டாவது அத்தியாயம் 130வது வசனத்துல சொல்லும் போது, இப்ராஹிமுடைய வழிமுறையை எவன் ஒருவன் புறக்கணிக்கின்றானோ அவன் மூடனாக அன்றி வேறு யாராக இருப்பான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம் நபியை தான் தன்னுடைய உற்ற நண்பனாக உற்ற தோழனாகவும் ஆக்கிக் கொண்டான். ஏன் இப்ராஹிம் நபிக்கு மட்டும் இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு என்றால், எல்லா நிலையிலும் ஏன், எதற்கு, எப்படி என்று எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் அல்லாஹ் கொடுத்த இறை செய்தியை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தியவர் தான் இப்ராஹிம் நபி. எந்த அளவிற்கு என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் இரண்டாவது அத்தியாயம் 131வது வசனத்தில் சொல்லும் போது, இப்ராஹிமே நீர் இறைவனின் கட்டளைக்கு கட்டுப்படுவீராக என்று அவருடைய இறைவன் அவரிடம் கூறிய போது, கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், அகிலம் அனைத்தின் அதிபதியாகிய இறைவனுக்கே நான் முற்றிலும் கட்டுப்படுகிறேன் என்று உடனடியாக கூறினார். எந்த அளவிற்கு என்றால், ஏகத்துவ கொள்கையை பிறருக்கு பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கட்டளையிட்ட போது தான் ஒருவனாக வீரியத்தோடு தன் தந்தையையும் அந்த ஊர் மக்களையும் எதிர்த்து போராடி இந்த ஏகத்துவ கொள்கையை எடுத்துரைத்தார். இன்னும் எந்த அளவிற்கு என்றால், அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே இரண்டாவது அத்தியாயம் 124வது வசனத்துல சொல்லும் போது, இப்ராஹிமுக்கு அவருடைய இறைவன் சில கட்டளைகளிட்டு சோதித்தான், அவற்றை அவர் முழுமையாக நிறைவேற்றினார். எந்த அளவிற்கு என்றால், தன்னுடைய முதுமை நிலையில் குழந்தை இல்லாமல் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார். அதற்கேற்றபடி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம் அலி அவர்களுக்கு இஸ்மாயில் அலி என்னும் குழந்தையும் கொடுத்தான். அல்லாஹுடைய இறை செய்திக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய பால் குடிமாறா சிறு குழந்தையாக இஸ்மாயில் அலி அவர்களையும் தன்னுடைய மனைவி ஹாஜரா அம்மையாரையும் ஆட்கள் நடமாட்டமே இல்லாத, குடிப்பதற்கு தண்ணீர் வசதி கூட இல்லாத பாலைவனத்தில் விட்டு சென்றார்கள். ஏன் என்றால் அந்த அளவிற்கு அல்லாஹுடைய இறைச்செய்தியை இறுக பற்றி கொண்டார்கள். தவம் இருந்து பெற்ற குழந்தை என்று சொல்வார்களே, அதே போல் பிரார்த்தனைக்கு மேல் பிரார்த்தனை கேட்டு பெற்ற குழந்தையை அல்லாஹுடைய இறைச்செய்திக்கு கட்டுப்பட்டு அறுத்து பலியிட துணிந்தவர் தான் இப்ராஹிம் நபி. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று நம்முடைய கொள்கையின் உறுதிப்பாடு எவ்வாறு இருக்கிறது? இன்றைக்கு நம்முடைய சுய தேவைகளுக்காகவும் இம்மை வாழ்க்கைக்காகவும் அல்லாஹுடைய இறை செய்தியை புறக்கணித்தும் அதை மறந்தும் வாழக்கூடிய மக்களாக தான் நாம் இருக்கிறோம். இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கை முறையை நாம் ஒவ்வொரு முறையும் கேட்டுவிட்டு படித்துவிட்டு அதை உற்று கொட்டிவிட்டு எளிதாக கடந்து விடுவோம். ஆனால் இனிமேல் அப்படி இல்லாமல் நாமும் இப்ராஹிம் நபியை போன்று அல்லாஹுடைய இறை செய்தியை இறுக பற்றிக் கொள்ள வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் உறுதியை மொழி எடுக்க வேண்டும். நிச்சயமாக இறைவன் அதற்காக நமக்கு அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவளாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.